பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே. ஜெய் பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே. உமையே தஞ்சம் அடைந்தோ, உமையே தஞ்சம் அடைந்தோ, உம் பாதத்தில் விழுந்தெங்கள் பாவங்கள் கரைத்தோ. உமையே தஞ்சம் அடைந்தோ, உம் பாதத்தில் விழுந்தெங்கள் பாவங்கள் கரைத்தோ. பிரத்யங்கரா தேவி தாயே தாயே, எமை காக்க வருவாய் நீயே நீயே. பயம் போக்குவாள், வாழ்வை ஜெயமாக்குவாள், சூலத்தால் தீமைகள் தூள் தூளாக்குவாள். பயம் போக்குவாள், வாழ்வை ஜெயமாக்குவாள்.
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே. எல்லாரும் இருகரம் கூப்பி வணங்கிக்கோங்க. கூடவே இருமா, வழி நடத்துமான்னு பிரார்த்தனை பண்ணிக்கோங்க. நவராத்திரி ஹோம பெருவிழாவில் முதல் நாள்ல வந்து கலந்துகிட்டு இருக்கேன். எண்ணியதெல்லாம் ஈடேறணும், நினைத்ததெல்லாம் நடக்க வேண்டும், குடும்பத்தில் ஒற்றுமை பெருக வேண்டும்.
எங்கள் குடும்பத்தில் எல்லோருக்கும் தீர்க்க சுமங்கலி பாக்கியம் கிடைக்க வேண்டும். நீ கூட இருந்து வழிநடத்தி அத்தனையும் பார்த்துக்கோமான்னு வேண்டிக்கோங்க. இந்த நவராத்திரி என்பது மிக மிக சிறப்பு. எங்களுக்கு ஜெய்பிரத்யங்கிராவின் மூலஸ்தான விக்கிரகம் நீ அமர்ந்து முதல் நவராத்திரியாக பெருவிழாமா, எனக்கு உத்தரவு கொடுமா, என்னை வழி நடத்துமா, இந்த யாகத்தை பத்து நாளும் நடத்துறதுக்கு தெம்பு கொடுமா, நான் பக்தியை கொடு, ஐஸ்வர்யத்தை கொடு, எல்லாம் கேட்டுட்டு உட்காந்துருக்கோம், நீ ஏத்துக்கிறியா, உத்தரவு கொடுக்குறியா அப்படின்னு போற்றி படிச்சுக்கிட்டே ஒரு சனத்துல கையெடுத்து இப்படி இப்படி வைக்கிற, ரெண்டு கையும் இப்படி வைக்கிறேன். அவளுடைய அபய வரத்துல இந்த கையில இருக்கக்கூடிய தாமரை பூ நான் இருகரம் வேண்டி அவளிடம் இப்படி நீட்டும் போது கையில ரெண்டு கையில வந்து போடுறாமா. அப்ப அவ உத்தரவு கொடுத்துருக்காளா இல்லையா, அவ நம்ம கூட இருக்காளா இல்லையா, பதில் சொல்லுங்க. இதுதான் அன்னை ஜெய் ப்ரத்யங்கிரா. நீங்க வீட்டுல கேட்டா கூட உங்களுக்கு பூ கொடுப்பா. ஒவ்வொரு நிமிஷத்தையும் கஷ்டம்னு போய் அவ முன்னாடி நின்னா பூ கொடுப்பா, உங்களோடு பேசுவாள். நவராத்திரி யாகம் நடக்கும் போது ஒரு நாளாவது இந்த மண்ணை மிதிங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாரும் சொல்லுங்க, இந்த மண்ணை மிதித்து விடுங்கள், மிதித்து ராகுகால பூஜை செய்து விடுங்கள். இந்த நவராத்திரிக்குள் பூஜை செய்தவர்களும் பூஜை செய்யாதவர்களும் சுமங்கலிகளாக யார் இருந்தாலும் நமது ஜெய் ப்ரத்யங்கிரா பீடத்தின் அடியார்கள் பத்து நாள்ல நவராத்திரி யாக பெருவிழாவில வந்து தாய் வீட்டு சீரை வாங்கிட்டு போங்க. இன்னைக்கு வந்து யாகத்தில் கலந்து கொண்ட அத்தனை பேருக்கும் உலகமெங்கும் ராகுகால பூஜை, பாதகமல பூஜை, பரிகார பூஜை செய்தவர்களும் இன்று இந்த யாக கட்டளையாக ஒரு நாள் ஹோம கட்டளையை எடுத்து கைங்கரியம் செய்த அத்தனை பேரும் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும் என்று அம்பாளின் பாதம் வணங்கி கேட்டுக்கொள்கின்றேன். எல்லோரும் எல்லா வளங்களையும் நலங்களையும் பெற வேண்டும். ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் பிரத்யங்கிரே.
விரட்டிடும் சில கடன்கள் தனையும் வருந்திடும் பல பிணிகள் தனையும் விரட்டிடும் சில கடன்கள் தனையும் திருக்கோவில் பணிந்த உடனே துரத்துவாள். புத்திர பாகியம் இல்லாதவர்கள் நித்தம் பாத கமலம் பணிந்தால் உத்தமமான குழந்தை பேற்றை அருளுவாள்.
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா போற்றி, ஜெய் மங்கள ரூபிணியே போற்றி, ஜெய் உலகாளும் தாயே போற்றி, ஜெய் அகிலாண்ட கோடி பிரம்மாண்ட நாயகியே போற்றி, ஜெய் சிம்மத்தில் அமர்ந்தவளே போற்றி, ஜெய் உன்பாதம் பணிந்தோம் போற்றி, ஜெய் கோடுங்கால் தருபவளே போற்றி, ஜெய் வெண்பாக்கத்தில் திகழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தில் வாழ்பவளே போற்றி, ஜெய் பிரத்யங்கிரா ஜெய் ஜெய் பிரத்யங்கிரா அன்னையே போற்றி போற்றி. ஜெய் பிரத்யங்கிரே.
ஜெய் பிரத்யங்கரா தேவி. ஜெய் பிரத்யங்கரா தேவி. தாயே எங்க தாயே, தாயே எங்க தாயே, கண்ணம்மா காளியம்மா ஆகி மகமாயம்மா, வெண்பாக்கம் கிராமத்தில கோயில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே தாயே, அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
கண்ணம்மா காளியம்மா ஆயி மக மாயம்மா, வெண்பாக்கம் கிராமத்துல கோவில் கொண்ட நீலியம்மா.
ஆயிரம் கண்ணுடைய பிரத்யங்கரா தேவியே, நாகம் குடை பிடிக்க நல்வாக்கு தருவாயே.
தாயே அருள்வாயே, எங்க குல காக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா நீயே.
ஏ சிங்காரம்மா செங்கல்பட்டுல பிரம்மாண்டம்மா கொலுவிருக்கும் அம்மா உன்னை தானே கும்பிட்டோம்.
ஆவுயாரம்மா உங்கி நிக்கிற உங்காரியே அங்காரியே, சிம்ம வாகனி ஒன்ன கண்டுட்டோம்.
மனச ரெக்க கட்டி பறக்க விட்டாளே, நதியில தக்க கட்டி மிதக்க வச்சாளே.
மனச ரெக்க கட்டி பறக்க விட்டாலே, நதியில தக்க கட்டி மிதக்க வச்சாலே.
ஏ செல்லாயி சின்னாயி செந்தூரி சிங்காரி,
எல்லாருமே நல்லா இருக்க அம்மா நீதான் காத்திடணும்.
தாயே அருள்வாயே, எங்க குலகாக்க வேணும் அம்மா நீயே.
தாயே அருள்வாயே, எங்க குலங்காக்க வேணும் அம்மா.
ஜெய் பிரத்யங்கிரே, ஜெய் ஜெய் பிரத்யங்கிரே. ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தின் ஸ்தாபகர் ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமி அவர்கள் நடத்தும் மாபெரும் ஜெய் பிரத்யங்கிர நவராத்திரி யாக பெருவிழா. விழா நடைபெறும் தேதிகள் மூன்று பத்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு முதல் பனிரெண்டு பத்து இரண்டாயிரத்து இருபத்தி நான்கு வரை.
மேலும் பத்தாம் நாளான பனிரெண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று மாபெரும் ஜெய் பிரத்யங்கிரா நவராத்திரி யாக பூர்த்தி பெருவிழா வெகு விமர்சையாக நடைபெறவுள்ளது. நமது தாய் வீட்டில் நடைபெறும் நவராத்திரி யாக பெருவிழாவில் ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தின் பக்த கோடிகள், சிஷ்ய கோடிகள் மற்றும் அடியார் பெருமக்களும் கலந்து கொண்டு அன்னையின் அருளையும் குருவின் பரிபூரண கிருபா கடாட்சத்தையும் பெறுமாறு அன்புடன் அழைக்கிறோம். ஒரு நாள் ஹோம கட்டளை மற்றும் ஹோம சங்கல்பத்திற்கு முன்பதிவு செய்து கொள்ள தொடர்பு கொள்ள வேண்டிய எண்கள் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம், வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று.
நீங்கள் தொடர்பு கொள்ள வேண்டிய முகவரி: ஜெய் பிரத்யங்கிரா பீடம், மலையடிவாரம் நாற்பது, வெண்பாக்கம் கிராமம், சிங்கப்பெருமாள் கோவில் ரயில்வே கேட் வழி, வெங்கடாபுரம் அஞ்சல், செங்கல்பட்டு. செல் ஒன்பது பூஜ்ஜியம் இரண்டு ஐந்து இரண்டு மூன்று மூன்று பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் பூஜ்ஜியம். வாட்ஸ்அப் எண் ஒன்பது எட்டு நான்கு பூஜ்ஜியம் பூஜ்ஜியம் எட்டு ஆறு மூன்று ஏழு மூன்று. அலுவலகம் எண்பத்தி ஒன்று, மனோகரன் தெரு, தியாகராய நகர், சென்னை பதினேழு. நமது ஜெய் பிரத்யங்கிரா பீடத்தின் நிகழ்வுகள், ஸ்ரீ ஸ்ரீ பிரத்யங்கிரதாச சுவாமிகளின் அருளுரைகள், ஜெய் பிரத்யங்கிரா ராகுகால பூஜை முறை, ஜெய் பிரத்யங்கிரா பாத கமல பூஜை முறை அனைத்தையும் ஜெய் பிரத்யங்கிரா டிவி யூடியூப் சேனலில் பார்த்து பயன்பெறுங்கள். மேலும் நமது பீடத்தின் நிகழ்வுகளை உடனுக்குடன் அறிந்து கொள்ள யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.